ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் விஜய் பேசிய, பாடியது, நடனமாடிய உள்ளிட்ட பலவும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் அவரது குட்டி ஸ்டோரி ரசிகர்கள் மத்தியில் தனி கவனம் பெற்றுள்ளது. விஜய் பேசுகையில், ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி ஒன்று சொல்லுகிறேன். ஒரு ஆட்டோக்காரர் ஒரு கர்ப்பிணி பெண்ணை மழையில் அழைத்துக் கொண்டு போகிறார். அந்த பெண்ணிடம் குடை இல்லாததால் தன்னிடம் இருக்கும் குடையை கொடுக்கிறார். அதற்கு அந்த பெண், இதை உங்களுக்கு எப்படி திருப்பி கொடுப்பது என்று கேட்டார். அதற்கு உடனே தேவைப்படும் யாருக்காவது கொடுத்து விடுங்கள் என்று கூறினார். அதேபோல் மருத்துவமனைக்கு சென்ற கர்ப்பிணி அங்கு முதியவர் ஒருவர் குடையில்லாமல் இருந்ததை பார்த்து அவருக்கு அந்த குடையை கொடுக்கிறார். அந்த முதியவர் குடையை ஒரு பூக்கார அம்மாவிடம் கொடுக்கிறார். அந்த பூக்கார அம்மா ஒரு பள்ளி சிறுமியிடம் கொடுக்கிறார். அந்த சிறுமியின் அப்பா அந்த ஆட்டோக்காரர். இந்த கதையிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் மற்றவர்களுக்கு எப்போதும் ஏதாவது ஒரு உதவியை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான். ஒரு பழமொழி ஒன்றுள்ளது, வெள்ளத்தில் சிரமப்படுவோருக்கு படகு கொடுத்து உதவினால் அது நாளை பாலைவனத்தில் நீங்கள் சிரமப்படும் போது ஒட்டகமாக வந்து நிற்கும் என்பதுதான் அது என்று தெரிவித்தார். இவரது இந்த குட்டி கதை ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. விஜய் குட்டி கதை சொல்வதற்கு முன்னதாக ரசிகர்கள் டிவிகே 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 என்று கோஷமிட்டனர். இதை கேட்ட விஜய், வேண்டாம்பா, கோபித்துக் கொள்ளப் போகிறார்கள் என்று சிரித்துக் கொண்டே சொன்னார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.